உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. பெரம்பலூரில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் கொண்டு திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பொதுமக்கள் பதற்றமடைந்தனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ராஜேஷ்குமார், வணக்கம். எதற்காக இந்த சோதனை? ஏதேனும் மிரட்டல் செய்தி ஏதேனும் வந்ததா?
நிச்சயமாக பெரம்பலூர்ல நாளை பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் நுழைவாயிலிருந்து RNSS பேரணி தொடங்க உள்ளது. இதனையடுத்து கடை வீதி, பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், முக்கியமான மக்கள் கூடும் இடங்களில் வெடிகுண்டு மிரட்டல் இருப்பதாக தகவல் அறிந்த வெடிகுண்டு நிறுவனர்கள் திடீரென்று இன்று ஆய்வு செய்தனர். அதில் மக்கள் கூடும் அதிகமான இடமாக பேருந்து நிலையம் உள்ளதால் அதில் கலந்து கொண்ட மக்கள் திடீரென பதட்டமானார். அதனையடுத்து போலீசார் வந்தவர்கள் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஒரு சின்ன செக்கிங் தான், இதை பத்தி ஒன்றும் தகவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்று விட்டனர். இதனையடுத்து பெரம்பலூரில் சிறிது நேரம் பதட்டம் ஏற்பட்டது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.